Chairman doctor Nallaji Palaniswami அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Vice chairman doctor Thavamani D Palaniswami அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் டாக்டர் அருண் பழனிசாமி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். டைரக்டர் அப்புக்குட்டி அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Director Kovai Medical Centre Research and Educational Trust Shrimati Mathura V Palaniswami அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். டீன் டாக்டர் ரவிக்குமார் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Medical director doctor A N Murugan அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Director of medical service doctor Kalanidhi அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Medical director Kovilpalayam centre doctor Vimalkumar அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Medical superintendent doctor S Ramkumar அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். வைஸ் பிரின்சிபல் டாக்டர் ஜீவிதன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். C O O main centre doctor J Sivakumaran அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சிஇஓ மெடிக்கல் காலேஜ் திரு எஸ் கார்த்திகேயன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். டைரக்டர் ஆஃப் பினான்ஸ் திரு கோபி கிருஷ்ணன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திருமிகு வாணி திருமூர்த்தி அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எஸ்விபி ஆபரேஷன்ஸ் டாக்டர் ரஞ்சித் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நர்சிங் டைரக்டர் ஸ்ரீமதி மோகனாம்பாள் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எஸ்விபி மெட்டீரியல்ஸ் திரு தமிழ்செல்வன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Chief biochemist doctor K R Muthusamy அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஜிஎம் ஆபரேஷன்ஸ் திரு சோமசுந்தரம் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Vice president V P marketing Thiru R Narayanan அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். So here we have all the chief guests on the stage. இந்த நிகழ்வு இருபத்தி எட்டாவது ஆண்டா இன்னைக்கு இன்னும் ஒரு சில மணித்துளிகள்ல தொடங்க இருக்கு. இதை பத்தின ஒரு சின்ன அறிமுகத்தை கொடுக்கறதுக்காக டாக்டர் கே ஆர் முத்துசாமி அவர்களை இப்போ அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். நமது kmch கோவை மாரத்தானை துவக்கி வைக்க வந்துள்ள நமது மேயர் மாண்புமிகு கே ரங்கநாயகி அம்மையார் அவர்களை நமது மருத்துவமனையின் தலைவர், உபதலைவர், எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் மற்றும் அனைத்து டாக்டர்கள், ஊழியர்கள் சார்பாக, உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நமது மருத்துவமனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜூன் இருபத்தி ஆறுல ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து kmch கோவை மாரத்தான் நம்ம தொடர்ந்து நடத்தி கொண்டுள்ளோம். நமது கோவை மாநகரில் மாரத்தானை முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணது நமது தலைவர் அவர்கள். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல டவுன் ஹால்ல இருந்து முதல்ல ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் சிட்டி சென்டர், அப்புறம் பாரதியார் யூனிவர்சிட்டி, மருதமலை, அனுபாவி சுப்பிரமணிய சாமி கோயில், அப்புறம் kmch Sulur, Koilpalayam. அது இல்லாம ரெண்டு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறுல முழு மாரத்தான் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் மாரத்தானை வந்து நம்ம காரமடையிலிருந்து நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து ஆல் இண்டியா ஃபுல்லா இருந்து எல்லா வீரர்களை வர வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் நமது பப்ளிக் வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக ஒரு தீமோட பண்ணுவோம். நம்ம ரன் ஃபார் ஹெல்த் பண்ணியிருக்கோம், கேன்சர் கியூரபிள் பண்ணியிருக்கோம், ரன் ஃபார் ஹார்ட் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் வந்து ஸ்ட்ரோக் அவேர்னஸ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸ்ட்ரோக்கை வந்து முதல்ல கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நூறு சதவிகிதம் வரை நமக்கு அதை கியூர் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுல வந்து இந்த தடவை நம்ம எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் அருண் சார் வந்து பி ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு தீமோட பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு எழுத்துக்கும், ஒவ்வொரு ஆங்கில எழுத்துக்கும் அதை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்றது அப்படிங்கிறது அதுல கருத்து இருக்கு. பி அப்படிங்கிறது வந்து பேலன்ஸ், நம்ம நிக்கிறப்ப எப்படி தொந்தரவு இருக்கு, அதே மாதிரி ஐஸ் எப்படி இருக்கு, அதே மாதிரி ஃபேஸ் எப்படி இருக்கு, கை எப்படி இருக்கு, ஸ்பீச் எப்படி நார்மலா இருக்கா, அதே மாதிரி ரொம்ப ஹெட்டேக் இருக்கா. ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா ஏர்லியரா கண்டுபிடிச்சு நாம அதை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கியூர் பண்ண முடியும். அதுதான் இந்த வருஷத்தோட தீம். ஸோ இந்த மாரத்தான்ல வந்து நம்ம kmch டாக்டர் மேல் ஃபீமேல் கலந்துக்கிறீங்க. அதே மாதிரி நம்ம எம்ப்ளாயிஸ் மேல் ஃபீமேல் இருக்கு. நம்ம அனைத்து நிறுவனங்களோட மாணவர்கள் இதுல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம medical college, N C P arts and science, college of technology, school சில்ட்ரனுக்கு நம்ம தனியாக பண்றோம். அது இல்லாம நம்ம அலைடு ஹெல்த்து, எல்லா paramedical team, pharmacy, nursing, occupational physiotherapy எல்லா காலேஜ்லேருந்து நம்ம டீம்ஸ் வந்து வருஷம் வருஷம் கலந்துக்கிறோம். இதுல வந்து வின் பண்றவங்களுக்கு அறுபது பிரைஸ் காத்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம kmch கோவை மாரத்தானோட ஒரு அறிமுகம். இப்போ வந்து நம்ம தலைவர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
Uh,
Good good morning to you all. Good morning, good morning to you all. எல்லாருக்கும் காலை வணக்கங்கள். இன்னைக்கு நமது அஹ், இருபத்தி எட்டாவது கோவை மரத்தான் இன்னைக்கு உங்க எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து வந்து சேர்ந்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனக்கு பல விருந்தினர்கள் வந்திருக்காங்க. இன்னைக்கு பல விருந்தினர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் நம்முடைய வணக்க வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. இருபத்தி எட்டு கிலோமீட்டர், சாரி, இருபத்தெட்டு பாண்டு பதினெட்டு கிலோமீட்டர் ஓட்ட போடுறீங்க. All wish you all the best. Have a good time. Wish you all the best. Start.
Thank you, thank you sir, thank you. And நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் கோவை மாநகராட்சியினுடைய mayor.
Now we are requesting our Executive Director Doctor Arvind sir to address you.
Good morning, everyone. More energy. Good morning. So we say today's uh, this this year the uh, uh, what you call it? Yes, this year's theme is stroke. One in one minute in stroke means nineteen lakh blood uh, brain cells die. So whoever he says, you should react quickly. So you have the whole marathon thing. So, but everyone have a great time. Everyone run fast, and I'll see you at the finish line. I'll be there with you.
Thank you, thank you sir, thank you. And இப்போ நம்மளுடைய சிறப்பு விருந்தினரை மலர் செண்டு கொடுத்து அஹ், அவங்க ஒரு சில வார்த்தைகள் பேசுறதுக்காக அழைக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். சார் ஒரு அற்புதமான ஒரு பயணத்தை தொடங்கி வைக்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருடங்கள் இந்த பயணங்கள் தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்குது. நீங்க எல்லாம் காலையில இவ்வளோ உற்சாகமா இருக்குது, கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இன்னைக்கு அமைக்க ஏற்படுத்தியிருக்க இந்த மாரத்தான் வந்து ஸ்ட்ரோக் அப்படிங்கிற ஒரு பக்கவாத விளைவுகளை பற்றின ஒரு விழிப்புணர்வு ஏற்பாடாகும். நடையும் ஓட்டமும் தான் ஒரு மனிதனின் ஆகச்சிறந்த ஆரோக்கியம். அதனால தயவு செய்து நீங்கள்லாம் உண்மையிலுமே எனக்கு காலையில் உங்களோட வரவேற்பு உற்சாகம் எனக்கு ஒரு அப்படியே ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. காலையில் வந்தது உங்களை பார்த்ததுமே ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளோ பேர் கலந்துருக்காங்க, அது வந்து இவ்வளோ ஒரு உண்மை எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. காலையில உங்களோட வரவேற்பு எனக்கு ம- மகிழ்ச்சி, உண்மையிலுமே மகிழ்ச்சி. உங்களுடைய இந்த பயணம் வெற்றிகரமாக ஒவ்வொருத்தருக்கும் அமைய வேண்டும் என்று சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களோட வாழ்க்கை பயணமானது இனிதே தொடங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
Thank you ma'am, thank you. And நம்மளுடைய சிறப்பு விருந்தினருக்கான ஒரு நினைவு பரிசையும் மலர் செண்டையும் நம்மளோட சேர்மன் அண்ட் வைஸ் சேர்மன் அவர்கள் வழங்குவார்கள். நினைவு பரிசை சேர்மன் அவர்கள் நல்லாஜி பழனிசாமி அவர்கள் நம்மளுடைய சிறப்பு விருந்தினருக்கு வழங்க இருக்கிறார். ஒரு பெரிய கைத்தட்டல். ஓகே, thank you. And இன்னும் ஒரு சில நிமிஷங்கள்ல வந்து நம்ம five four three two one go. ஸ்லோவா போங்க, வெளியில போயிட்டு அப்புறம் பேஸ் பீட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் பொறுமையா போங்க எல்லாரும்.
வெரி கேர்ஃபுல், கொஞ்சம் பொறுமையா ஸ்டார்ட் பண்ணுங்க.
எல்லாரும் பொறுமையா போங்க. Music
Music please.
Raja, music.
எல்லாரும் உற்சாகமா தொடங்கி இருக்கீங்க. Music please.